Welcome to our channel SULZ. வாங்க குழந்தைகளா, நாம இந்த வீடியோவில் குடும்பத்தில் உள்ள முக்கிய உறவு முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். என் கூடவே சேர்ந்து சொல்லி உறவு முறைகளை கத்துக்கோங்க. நமது முதல் உறவு அம்மா. இதை ஆங்கிலத்தில் மதர் என்று அழைக்கிறோம். நமது அடுத்த உறவு அப்பா. இதை ஆங்கிலத்தில் ஃபாதர் என்று அழைக்கிறோம். கணவன் மற்றும் மனைவி நமது அப்பா அம்மாவின் உறவு. அப்பா கணவன், அம்மா மனைவி. தாத்தா நம் அம்மாவின் அப்பா அல்லது நம் அப்பாவின் அப்பாவை தாத்தா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் கிராண்ட்ஃபாதர் என்று அழைக்கிறோம். பாட்டி நம் அக்காவின் அம்மா அல்லது நம் அப்பாவின் அம்மாவை பாட்டி என்று அழைப்பார்கள். இதை ஆங்கிலத்தில் கிராண்ட் மதர் என்று அழைக்கிறோம். அண்ணன் நமக்கு முன்னால் பிறந்தவரை அண்ணன் என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் எல்டர் பிரதர் என்று அழைக்கிறோம். தம்பி நமக்கு பின்னால் பிறந்தவரை தம்பி என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் யங்கர் பிரதர் என்று அழைக்கிறோம். அக்கா நமக்கு முன்னால் பிறந்தவளை அக்கா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் எல்டர் சிஸ்டர் என்று அழைக்கிறோம். தங்கை நமக்கு பின்னால் பிறந்தவரை தங்கை என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் யங்கர் சிஸ்டர் என்று அழைக்கிறோம். மாமா நமது அம்மாவின் அண்ணன் அல்லது தம்பியை மாமா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் அங்கிள் என்று அழைக்கிறோம். அத்தை நமது அப்பாவின் அக்காள் அல்லது தங்கையை அத்தை என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் ஆன்டி என்று அழைக்கிறோம். பெரியப்பா நமது அப்பாவின் அண்ணனை பெரியப்பா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் அங்கிள் என்று அழைக்கிறோம். பெரியம்மா நமது பெரியப்பாவின் மனைவியை பெரியம்மா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் ஆன்டி என்று அழைக்கிறோம். சித்தப்பா நமது அப்பாவின் தம்பியை சித்தப்பா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் அங்கிள் என்று அழைக்கிறோம். சித்தி அல்லது சின்னம்மா நமது சித்தப்பாவின் மனைவியை சித்தி அல்லது சின்னம்மா என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் ஆன்டி என்று அழைக்கிறோம். உடன்பிறப்பு நமது சகோதரன் அல்லது சகோதரியை உடன்பிறப்பு என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் சிப்லிங் என்று அழைக்கிறோம். உறவினர் நமது பெரியப்பா அல்லது சித்தப்பா குழந்தைகளை உறவினர் என்று அழைக்கிறோம். இதை ஆங்கிலத்தில் கசின் என்று அழைக்கிறோம். நன்றி குழந்தைகளா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.